அன்புள்ளங்களுக்கு வண வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு மிக கடினமான வேலையை செய்கிற தொழிலாளி ஒரு ஆளை சந்திக்க போகிறோம். கடினமான உழைப்பு உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற போதே விளங்கி இருக்கும். உண்மையில் உயிரை பணயம் வச்சு தான் நம்ம இந்த தொழிலை செய்கிறார்கள். எங்கட ஆதி எங்கட எங்கட ப ஆதி காலம் தொட்டு இந்த தொழில் இருக்குது. உண்மையிலே இது ஆரம்ப காலத்தில் மருத்துவ குணத்துக்கு மருத்துவ தேவைகளுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்ட ஒன்று. பிறகு பிரிட்டிஷார் வந்த பிறகு அது ஒரு போதையேற்றக்கான பாவனையாக போயிட்டு உங்களுக்கு என்னென்ன விளங்கியிருக்கும். கல் இது பாருங்க, அந்த முட்டி நிறைய கல் வச்சிருக்கிறார். முட்டியில் கேன் நிறைய அவற்றை இதுக்கு என்ன பேர்? கூடா கத்திக்கூடு கத்திக்கூடு இருக்குது.
கத்தி
இவர் என்ன பேர் உங்களுக்கு?
தேசிங்கம் முருகா.
உண்மையில் உங்களோட தொழில் நான் நினைக்கிறேன் ஒரு உயிருக்கு ஒரு மிகவும் ஆபத்தான தொழில் உண்டு. ஏறுற போது கரணம் தப்பினால் மரணம்ன்ற மாதிரி தொழில். அப்படி வச்சு தான் நீங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறீங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் சமூகத்தில் உங்களோட தொழிலை சரியான முறையில் ஒரு தரம் விளங்கி கொள்ளலைன்ட்டு நான் நினைக்கிறேன். சரியா நான் நினைக்கிறது? ஏன்னா விவசாயம் என்று சொன்னால் நிலத்திலிருந்து வேலை செய்வோம். நீங்கள் ஒரு எத்தனை நூறு நூற்றி ஐம்பது அடி உயரமான மரத்துல எல்லாம் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்ன எப்படி உங்களுக்கு இப்போ தொழில் நிலைமைகள் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம். இப்போ சரியான கஷ்டம் தொழில்கள் தொழில்கள் இப்போ சரியான கஷ்டம்.
எவ்வளோ உழைக்கக்கூடியதாக இருக்குது ஒரு நாளைக்கு?
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா உழைக்கலாம்.
ஆ வேறு தேங்காய் பிடுங்குறதுக்கும் போகிற நீங்களா?
உழைக்க தேங்காய் முடுங்க போகிறோம்.
சரி, இப்போ நான் உங்களை வீதியில் சந்திச்சிருக்கிறேன். உண்மையில் நான் உங்களை மரங்களில் அப்படி இது பார்க்குற போது இந்த உங்களோட கஷ்டத்தை நான் விளங்கி கொண்டபடியே தான் உங்களை இந்த வீடியோ பதிவு எடுக்க வேண்டி வந்தது. இதை பார்க்குற மக்கள் அல்லது சம்மந்தப்பட்டவர்கள் இவர்களோட வாழ்க்கையில் இவர்களோட கஷ்டம் நீங்கி ஒரு ஒரு பாதுகாப்பான தொழில் செய்கிறதுக்கும் ஒரு நல்ல வருமானம் வர்றதுக்குமான வழியை செய்தால் நன்ற நல்லா இருக்கும். என்ன? நன்றி, வணக்கம்.